வணக்கம், நான் உங்கள் Anandha Kannan. இது உங்களுடைய Anandha Kannan technology channel.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Anandha Kannan's technology channel. நீங்க உங்களுடைய எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணி B L O கிட்ட கொடுத்துருப்பீங்க. B L O உங்களுடைய எஸ்ஐஆர் ஃபார்மை சப்மிட் பண்ணிட்டாரா அல்லது உங்களுடைய எஸ்ஐஆர் ஃபார்முடைய ஆன்லைன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலயமா உடனே தெரிஞ்சிக்க முடியும். அதை எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்களா? உங்க மொபைல் ஃபோனில் குரோம், அதாவது கூகுள் அப்படின்றத ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் என்ஜினில் போயிட்டு ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி ஓப்பன் பண்ணுங்க. Voters service portal. So முதல்ல வர ஆப்ஷன் ஓட்டர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. இதில் இசிஐ நெட் அப்படின்னு இருக்கு. இந்த பேஜில் கீழே பாருங்க, லாகின் அப்படின்னு இருக்கு பாருங்க. நீங்க தேவைப்பட்ட பக்கத்தில் சைன் அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி உள்ள போகலாம். லாகின் அப்படின்றத நான் கிளிக் பண்ணி உள்ள போக போறேன். லாகின் அப்படின்றத கிளிக் பண்ண உடனே கீழே என்ன கேட்குறாங்க பாருங்க. ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் என்னவோ அதை இங்கே கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க ஏற்கனவே எஸ்ஐஆர் ஃபார்ம்ல என்ன மொபைல் ஃபோன் நம்பர் நீங்க கொடுத்துருக்கீங்களோ, எந்த நம்பரை இணைச்சிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை கரெக்டாக இங்கே டைப் பண்ணணும். மொபைல் ஃபோன் நம்பரை டைப் பண்ண பிறகு கீழே கேப்சா அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கரெக்டாக பார்த்து ஸ்மால் லெட்டரா, கேபிட்டல் லெட்டரா, நம்பரா கொஞ்சம் பார்த்து கரெக்டாக டைப் பண்ணுங்க. கேப்சா டைப் பண்ண பிறகு கீழே ரெக்வஸ்ட் otp அப்படின்னு இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு otp வரும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. otp வந்த உடனே அந்த நம்பரை இங்கே இன்புட் பண்ணுங்க. otp என்டர் பண்ண பிறகு கீழே வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகுது இல்லைங்களா? இதுல ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்துகிட்டே இருங்க. இங்க கிரீன் கலர்ல fill numeration form அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். கீழே செலக்ட் ஸ்டேட் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே என்ன கேட்குறாங்க பாருங்க, enter EPIC number in two thousand twenty five. அதாவது உங்க ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ கரெக்டாக பார்த்து இங்கே டைப் பண்ணுங்க. டைப் பண்ண பிறகு கீழே சர்ச்ன்னு இருக்கு பாருங்க, அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்ட பிறகு கீழே பாருங்க, your form has already been submitted, for more details contact your B L O அப்படின்னு சொல்லி கீழே வந்துச்சுன்னா நீங்க கொடுத்த எஸ்ஐஆர் ஃபார்மை பிஎல்ஓ ப்ரொசீட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டாரு, சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. ஸோ இதை தவிர வேற ஏதாவது வந்தால் நீங்க உங்க பிஎல்ஓவை கான்டாக்ட் பண்ணி என்ன ஆச்சுன்னு சொல்லி நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. Thank you very much.